சிவசிவ அன்பர்களுக்கு வணக்கம். விமானங்கள் பாலஸ்தாபனம், பாலாலயம் ரெண்டு சொல்லுக்கும் வந்து இந்த பொருள் வேறுபாடுகளை பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சிவாச்சாரியர்களுக்கு போதித்திருப்பார்கள், அதை நம்ம விட்டு விடுவோம். பொதுமக்களாகிய நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். எதையும் தெரியாமலே இப்படியெல்லாம் காலம் ஓட்டக்கூடாது. பல கேடுகளுக்கெல்லாம் நாம் இலக்காகிறோம். அதனால்தான் இதை விளக்க வேண்டியிருக்கிறது. ஆலயத்தை வந்து முற்றிலுமாக அந்த கருவறைகளை எல்லாம் இடித்து விட்டு புதிதாக கட்ட வேண்டும் என்றால் முன்பு இருக்கக்கூடிய மூர்த்திகளை எல்லாம் அது வந்து ஒரு அது இதே போல் ஒரு ஆலயத்தை ஒரு ஒரு கொட்டகையோ ஒரு சிறு கட்டிடத்தையோ அமைத்து இங்கே இருக்கக்கூடிய மூர்த்திகளை எல்லாம் இடத்தில் ஆவாகனம் பண்ணி அப்புறம் மூர்த்திகளை பெயர்த்து எடுத்து அந்த புதிய இடத்திலே இங்கே எந்தெந்த திசைகளிலே முறைப்படி இருந்தனவோ அப்படி அந்த சுவாமி திருமேனிகளை எல்லாம் நிலைப்படுத்தி அங்கே முறையாக மருந்துகள் எல்லாம் சாத்தி ஒரு சிறிய ஒரு குடமுழுக்கு போல் செய்து அதுதான் பால ஆலயம் என்று பேர். முற்றிலுமாக இளங்கோயில் என்று சொல்வார்கள். திருமியச்சர் இளங்கோயில் என்று சொல்கிறார் அல்லவா, அதுபோல் அதற்கு பெயர். அதற்கான கிரியைகளை மட்டும் செய்துவிட்டு அதுக்கப்புறம் இடித்து புதிதாக ஆலயத்தை எழுப்பிவிட்டு மீள அந்த சடங்குகளை எல்லாம் செய்து இந்த மூர்த்திகளுடைய சக்தியெல்லாம் வந்து யாகசாலைக்கு மாற்றி அந்த கிரியைகளையெல்லாம் இயற்றி பிறகு அந்த திருமேனிகளையெல்லாம் ஆங்காங்கே முறையாக ஆகம விதிகளின்படி நிலைப்படுத்தி செய்வது, குடமுழுக்கு செய்வது இது வழக்கம். ஆலய கருவறைகளிலே ஒரு நாள் மட்டும், ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் வந்து ஒரு தூய்மைப்படுத்தப்பட வேண்டிய பணி இருக்கக்கூடிய நிலையிலே நான் அங்கே அங்கே வந்து அந்த மூர்த்திகளுடைய சக்திகளை எல்லாம் வந்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பூஜையை வந்து தொடர்ந்து செய்யலாம். இது எதற்காக இங்கே சொல்லுகிறது என்றால், சென்ற திருநெல்வேலி குடமுழுக்குக்கு முன்பாக அங்கே ஆலயத்திற்கு நான் செல்ல வேண்டி வந்தது. அங்கே எப்பொழுதும் நான் திருநெல்வேலி அங்கே போய் தங்கினால் ஈசான மடம் திருவாடுதுறை மடத்தில் தான் தங்குவேன். கிட்டத்தட்ட இருபது முறைக்கு மேல் அங்கே போய் முப்பது மன்றங்களுக்கு மேல் சைவ நன்னெறி என்ற நூலை வந்து ஒரு விளக்கம் செய்து ஒரு ரெண்டு மணி நேரம் உரையாற்றி அவர்களுக்கு அங்கே பயிற்சி கொடுங்கள் என்று கொடுத்து வந்திருந்தேன். அப்படி ஒரு முறை அங்கே போகும்பொழுது பாலாலயம் செய்து பாலஸ்தாபனம் செய்து விட்டார்கள் என்று சொன்னார்கள். அங்கே போனால் அது பெரிய அதிர்ச்சி. சுவாமி கோயிலில் அங்கே வந்து பூஜை நடக்கிறது, அம்பிகை கோயிலில் பூஜை நடக்கிறது. ஒரு முருகன் அங்கே நிறைய வந்து முருகன் பெருமானுக்கு சன்னதிகள் இருக்கின்றன. ஒரு முருக பெருமானுக்கு உள்ள சன்னதி மட்டும் திறந்து மீண்டு ஏனைய அத்தனை ஆலயங்களிலும் உள்ள மூர்த்திகளை எல்லாம் துணியை போட்டு சுற்றி விட்டார்கள். இது என்னையா இப்படி செய்திருக்கிறார்கள் என்று ஒரு சிவாச்சாரியாரை கேட்டேன். இல்லை, நாங்கள் வந்து பாலாலயம் செய்து விட்டோம், இதையெல்லாம் படங்களை எழுதி அங்கே நடராஜர் மண்டபத்தில் வைத்திருக்கிறோம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போய்விட்டது. ஒரு மாவட்டத்திற்கு ஒரு ஆகமமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது தொடங்கி கோவை திரு வசந்தகுமார் அவர்களோடு இணைந்தும் தனித்தும் நான் கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு சிவாலயத்துக்கு மேல் வந்து இந்த குடமுழுக்கிலே எனக்கு தொடர்பு உண்டு. இது எல்லோருக்கும் தெரியும். இதை நான் வந்து எதுவும் விளம்பரப்படுத்தி யாரிடம் வந்து எதையும் நன்மையை வந்து எதிர்பார்த்து அப்படியெல்லாம் வந்து இது கிடையாது. இது இங்கே உள்ளவர்கள் எல்லோருக்குமே தெரியும். இந்த அறுநூறு எழுநூறு சிவாலயங்களில் என்னை வந்து தொடர்பு படுத்தினவர்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. இது வந்து ஒரு இது இல்லை. இங்கே உள்ள சிவாச்சாரியார்கள் அந்த அதாவது ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டமாக இருக்கட்டும், அரியலூர் மாவட்டத்திலெல்லாம் கூட சில இது செய்திருக்கிறோம். அந்த தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள சிவாலயங்களாக செஞ்சிருக்கிறோம். நான் இப்பொழுது என்ன முறைமை செய்தோனோ இதை தான் எங்கள் சிவாச்சாரியார்கள்லாம் செய்தார்கள். பாலாலயம் என்றால் முற்றிலுமாக இடிந்த ஆலயத்தை, உதாரணமாக திருவாரூர் பக்கத்திலே புலிவளம் என்ற ஒரு ஆலயம் முற்றிலுமாக இடித்து கட்ட வேண்டியிருந்தது. அதை அங்கே பாலாலயம் செய்து ஒரு கொட்டகையில் ஏற்றி மீள அதை வந்து குடமுழுக்கு செய்தார்கள். இதை போல் ஏனைய ஆலயங்கள்லாம் என்னென்னா எல்லாமே பூஜைகள் எதுவுமே வழுவாமல் அங்கே நடக்கும். பூஜைகளாக இருக்கட்டும், மற்ற விழாக்களாக விழாக்களாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து அங்கே நடக்கும். விமானங்களில் மட்டும் அங்கே பணிகள்லாம் நிறைவேற்றி அப்புறம் வந்து அந்த குடமுழுக்கு செய்வோம். அங்கே தென் மாவட்டத்திற்கு என்ன தனியாகமமா எல்லாம் வந்து பெயர் பெற்ற சிவாச்சாரியர்கள் என்று நடுங்குகிறார்கள். அங்கே கேட்டால் எங்கள் பக்கம் இப்படி தாங்க எல்லாத்தையும் துணியை போட்டு மூடிடுவோன்னு. அங்கே பூஜையும் இல்லை, விழாக்களும் இல்லை, நித்திய பூஜை இல்லாமல் ஒரு மு முக்கியமான ஒரு ஆலயம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முழுவதுமாக மூலஸ்தானம், அம்பிகை எல்லாமே மூடி கிடக்கிறது. இதை விட ஒரு கொடுமையே இல்லை. இந்த பாவங்கள் யாரை சேரும்? இப்பொழுது நமக்கு பார்த்தால் தேவையில்லாமல் பொதுமக்களுக்கு எல்லாம் அங்கே பெரிய பாதிப்பு ஏற்படுவதை பார்த்தால் நமக்கு வந்து ஒரு அச்சமாக இருக்கிறது. ஆனால் எவர் தவறு செய்கிறாரோ ஈசனார் அவர்களைத்தானே வந்து தண்டிக்க வேண்டும். கண்டிப்பாக தண்டனைக்கு உள்ளாவார்கள். இப்படி வந்து அறியாத மக்களுக்கு வந்து தவறான இவர்கள் கற்ற கற்றார்களா கற்கவில்லை என்றால் தெரியல, பேர் மட்டும் அங்கபங்கமாக இருந்து கொண்டு பேரோடு உலவி இப்படிப்பட்ட தவறு. நான் சொல்வதற்கு விளக்கம் சொல்லுங்கள், தயவு செய்து கோபமே பட வேண்டாம். நான் எங்கள் சிவாச்சாரியார்கள் இப்படி தான் செய்கிறார்கள். இவ்வளவு எனக்கு அவ்வளவு சிவாச்சாரியார்கள் எனக்கு நட்பு முறையில் இருக்கிறார்கள். ஒரு ஆச்சாரியார்களாகத்தான் அவர்களுடன் பழகுவேன். ஐயப்பாடு இருந்தாலும் அவர்களோடு தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இங்கே அப்படி நடப்பதில்லை. பாலாலயம் வேறு, பால விமான பாலஸ்தாபனம் என்பது வேறு என்பதை எங்கள் சிவாச்சாரியார்கள் இது மிக மிக தெளிவாக தெரிந்து கொண்டு பூஜைகளுக்கோ விழாக்களுக்கோ மற்ற எதற்கும் எந்த இடையூறும் இல்லாமல் செய்கிறார். மூலமூர்த்தியே மூடுவதற்கு எவன் வந்து சொல்லி கொடுத்தான்? என்ன அங்கே கருவறையில் வேலை இருக்கிறது? எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட பெரிய புகழ்பெற்ற ஆயிரம் ஆண்டு தொன்மையான ஆலயங்கள்லாம் இன்றைக்கு எதுவுமே செய்ய முடியாமல், எதுவுமே கொண்டாட முடியாமல், பூஜையே இல்லாமல்லாம் இருக்கிறது. இதை விட வந்து ஒரு நாட்டுக்கு தேசத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடியது இல்லை. எதற்காக செய்கிறார்களோ அந்த ஈஸ்வரன் தான் அதை அவர்களுக்கெல்லாம் நல்லறிவை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மக்களும் இதை சிந்தியுங்கள். தயவு செய்து தென் மாவட்டங்களிலே இப்படி அனுமதிக்காதீர்கள். முற்றிலுமாக ஆலயத்தை இடித்து அகற்ற வேண்டும் என்ற சூழ்நிலையில்தான் பாலாலயம் என்று பேர், இளங்கோயில் என்று அதற்கு பெயர். விமானங்கள் மட்டும் வந்து பணிகள் செய்ய வேண்டியதெல்லாம் அதற்கு வந்து விமானத்தை மட்டும், விமானத்தில் உள்ள சக்தியை மட்டும் அங்கே மாற்றி, அங்கே களத்திலே மாற்றி, அங்கே ஒரு ப இதில் பலகைகளிலே படம் எழுதி அந்த கிரியைகளை செய்து அங்கே அபிஷேகம் செய்து ஏற்றுவார்கள். மீள அங்கே கொண்டு சேர்ப்பது அந்த குடமுழுக்கு நடப்பது என்பது பேர். ஆலயத்தில் வந்து அந்த கருவறையில் அந்த கலாகர்ஷணம் என்று சொல்லி அந்த கலைகளையெல்லாம் எடுத்து அங்கே யாகசாலையில் வைத்து பூஜை பண்ணக்கூடிய அந்த ஒரு நாள் ஒன்றை நாள் இருக்குல்ல, அப்பொழுது வந்து இந்த யாக கருவறையை நாம் தூய்மை செய்வோம். இதுதான் எப்பொழுதுமே செய்யக்கூடிய பணி என்று சொல்லி அன்பர்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தெ தென் மாவட்டத்து, குறிப்பாக தென் மாவட்டத்து அன்பர்கள் அந்த சிவாச்சாரியார்களை நன்றாக விளக்கமாக கேளுங்கள், எதற்காக செய்தார்கள் என்று. இன்று நான் சொன்னதற்கெல்லாம் அவர்கள் விளக்கம் சொல்ல கடமைப்பட்டவர்கள். ஒரு நல்ல ஒரு நாகரிகமான ஒரு முறையிலே எனக்கு வந்து விளக்கம், ஏன்னா எனக்கு விளக்கம் இல்லை, எனக்கு தெரியும் இது என்ன என்று நான் தெரியும். ஏன்னால் எங்கள் சிவாச்சாரியார்கள் தான் நான் பலவாறாக வந்து அனுபவப்பட்டு ஐயங்களை கேட்டு கேட்டு நான் ஒரு தெளிவு பெற்றிருக்கிறேன். நூல்களும் என்னிடம் வந்து இருக்கின்றன, அதற்கான நூல்களும் இருக்கின்றன. அங்கே தென் மாவட்டத்திலே ஏன் அந்த பெரிய பெரிய சிவாச்சாரியார்கள் எல்லாம் இப்படி பெரிய ஆளுகள் பேர்களெல்லாம் வந்து சொல்லுகிறார்கள், ஏன் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்கிறார்கள், எந்த ஆகமத்தின் அடிப்படையில் செய்கிறார்கள், இதற்கு அவசியம் என்ன, மூலவரையே ஆயிரம் ஆண்டு தொன்மையான மூலவர்களையே மூடக்கூடிய தைரியம் உங்களுக்கு எப்படி வந்தது என்பதை விளக்க வேண்டும். உலகத்திற்கு சீர்கேடு வரக்கூடாது, நாட்டிற்கு தே சீர்கேடு வரக்கூடாது, அங்கங்கே அங்கே உள்ள நகருக்கும் அந்த மாவட்டங்களுக்கெல்லாம் சீர்கேடுகள் வரக்கூடாது இவர்களுடைய தவறினால் என்ற ஒரு ஆதங்கத்தால் தான் இந்த இந்த பதிவை நான் செய்கிறேன் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களெல்லாம் சிந்திக்க வேண்டி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.